வணக்கம், dollar city news. இன்றைக்கி நாலு ஏரியா வேலைவாய்ப்பு: கோவை, திருப்பூர், madurai, chennai. முதல்ல கோவை வேலைவாய்ப்பு சொல்கிறோம். கோவையில் ஒரு பிரபல முன்னணி ரிசார்ட்ஸ் உணவகம் இருக்குது. ரிசார்ட்ஸ்னால் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? போய் அங்கே தங்குவாங்க, சாப்பிடுவாங்க, ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனம். அந்த கம்பெனிக்கு வந்து வெயிட்டர், அதாவது இந்த சப்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சர்வர்னு சொல்லுவாங்க ஹோட்டல் எல்லாம், அந்த வெயிட்டர் பணிக்கு ஆட்கள் தேவை. ரொம்ப சாஃப்டாக கனிவான உபசரிப்பு, சுறுசுறுப்பாக பணியாற்றும் தன்மை, பொறுப்புணர்வுடன் செயல்படும் அந்த ஒரு கேரக்டர் இருக்கணும். வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப இன்முகமாக நடந்துக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் தேவைப்படுறாங்க. அவங்க என்னென்ன ஒர்க் அப்படின்னா, சப்ளை பண்ணுறது, உணவு விநியோகம் பண்ணுறது, கஸ்டமருக்கு சப்ளை பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுறது, ஒரு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிறது, நல்ல ஒரு நம்ம ஒரு கேர் எடுத்து அந்த கம்பெனியை நம்ம வந்து நம்மளும் ஒரு பொறுப்பானவங்க அப்படின்ற மாதிரி ஒர்க் பண்ணணும். நல்ல சேலரி கொடுத்துட்றாங்க. உணவு தங்குமிடம் ஃப்ரீங்க, அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. இருபத்தைந்துக்கு வயதுக்கு உட்பட்ட ஆண்கள், இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற ஜென்ஸ் மட்டும்தான் வேணுங்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மிஸ்டர் சிவா சாரை கான்டாக்ட் பண்ணிங்க. அவங்க தான் அந்த ரிசார்ட்டோடைய ஒருங்கிணைப்பாளர் மிஸ்டர் சிவா சார். அவரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. Nine eight four triple two six nine seven eight. வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் வந்து திருப்பூரில் பிரபல முன்னணி பிரபலமான ஒரு பனியன் கம்பெனின்னு சொல்லுவாங்க இல்லையா, பனியன் ஃபேக்ட்ரி. அங்கே வந்து ஆட்கள் தேவை. என்ன மாதிரி டியூட்டி அப்படின்னா, பேக்கிங் இன்சார்ஜ், அந்த பேக் பண்ணுற அந்த ஒர்க்கெல்லாம் அவங்க பார்த்துக்கணும். ஃபேப்ரிக் ஃபாலோ அப், ஃபேப்ரிக் ஃபாலோ அப்னா அந்த அதில் அந்த அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த துணியெல்லாம் மெட்டீரியல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி உற்பத்தி ஆகுது, அப்படி ஃபாலோ பண்ணுறது. அக்சசரி ஸ்டோர் இன்சார்ஜ், அக்சசரினா தெரியல, உதிரி பாகங்கள், அந்த மெட்டீரியலுக்கு தேவையான அந்த பார்ட்ஸ்லாம் வச்சுக்கிற ஸ்டோர், அதுக்கு இன்சார்ஜ். அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ஸ், கணக்கு உங்களுக்கு தெரியும், அதில் டேலி படிச்சிருக்கணும். இந்த மாதிரி டியூட்டிக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. திருப்பூர் ஆஃபீஸ் இது, seven five nine eight zero nine seven nine seven nine. இந்த ஒர்க் வந்து மதுரையில் மிஸ்டர் boban அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கங்க, அந்த சாரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. என்ன ஒர்க் அப்படின்னா, operator work, helper work, packing work, இந்த மாதிரி டியூட்டிலாம் அவங்க வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மதுரையில் மிஸ்டர் boban சாரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. Nine double zero three nine nine double zero nine two. இந்த ஆஃபீஸ் வந்து சென்னை ஆஃபீஸ். சென்னையில் ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரி. இங்கே வந்து மார்க்கெட்டிங், டெலிகாலர், மார்க்கெட்டிங்னே தெரியல, அந்த மார்க்கெட்டிங் போகிறவங்க, டெலிகாலர் ஆஃபீஸில் உட்காந்து டெலிகாலர் அட்டன் பண்ணுறவங்க, ரிசப்ஷனிஸ்ட் அதாவது அந்த வரவேற்பறையில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி ஒர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸ் ஆஃபீஸில் பியூன் மாதிரி அந்த மாதிரி ஒர்க்குக்கும் ஆண்களுக்கு தேவைப்படுறாங்க, பெண்களும் தேவைப்படுறாங்க. நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Chennai office double eight seven double zero double eight four double eight. இந்த செய்திகள் உங்களுக்கு பயன்படும் அல்லது உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு பணம் காசு உணவு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதை காட்டிலும் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு தொழிலையோ அது வேலைவாய்ப்போ காட்டி கொடுக்குறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்களுடைய கருத்துக்களை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்கள் நிறுவனம் சம்மந்தமான விளம்பரங்கள், இந்த மாதிரி இ பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்மளோட சேனலை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Facebook, Twitter, Instagram, WhatsApp, YouTube எல்லா பக்கமும் உங்களுக்கு சோசியல் மீடியாவில் நம்மளுக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் charge, one seven five. Contact பண்ணுங்கள். அதே மாதிரி நண்பர்கள்ட்ட இதை ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எதுக்கு உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோன்னா, அப்போ தான் இது போன்ற செய்திகள் தினமும் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வந்துக்கிட்டு இருக்கும். அது நீங்கள் யாருக்கா ஷேர் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.